Taste Daily. Taste the Daily.
கோவையில் உள்ள இதய தெய்வ மாளிகையில் மாவட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டமும் ஆய்வுக் கூட்டமும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் சேம வேலுச்சாமி, அவைத்தலைவர் ஏ வெங்கடாச்சலம், சட்டமன்ற உறுப்பினர்கள் முனைவர் Pollachi Jayaraman, Amman K Arjunan, P R G Arunkumar, Se Damodaran, K R Jayaram, V P Kandasamy, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சின்னசாமி, ஓ கே சின்னராஜ், எட்டிமடை சண்முகம், கஸ்தூரி வாசு உள்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் இதில் திரளாக பங்கேற்றனர். ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தனக்கு கொலை மிரட்டல் வந்தது தொடர்பாக குற்றவாளியை கண்டுபிடிக்காமல் அந்த கடிதத்தை பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்து விளம்பரப்படுத்தியது வருத்தம் அளிப்பதாகவும் கூறினார். கட்சிக்கும் கோவை மக்களுக்கும் விசுவாசமாக இருக்கும் தனது பயணம் தொடரும் என கூறிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் கொட்டியிருப்பதால் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி கொலை சம்பவங்கள் அதிக அளவில் நடைபெறுவதாகவும் தெரிவித்தார்.
யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. சமீபத்தில் இந்த பல்லடத்துல கூட மூத்தவர்கள் முதியவர்கள் இரண்டு பேர்த்த அடிச்சு கொண்டு நகையெல்லாம் பணத்தெல்லாம் எடுத்துட்டு போகிறாங்க. இது தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது கோவை சுற்றுப்புற மாவட்டங்கள். இன்னைக்கு காலையில் கூட பொள்ளாச்சியில் ஒரு மோசமான சம்பவம், ஒரு மாற்றுத்திறனாளி மன வளர்ச்சி குன்றியவங்க பார்த்தீங்கன்னா அடிச்சு கொண்டு புதைச்சிருக்கு. இன்றைக்கி அதுக்கு வந்து நேரடியாக நம்மளது தேர்தல் பிரிவு செயலாளர், சட்டமன்ற பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் அவர்கள், கந்தசாமி அவர்கள் நேரடியாக சென்று அதையெல்லாம் பார்த்து தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டு வந்திருக்காரு. நேராக போலீஸ் ஸ்டேஷனே போயிருக்காரு.